வினோத Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல் TS. இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, உச்ச நீதிமன்றத்தில் savukku shankar தொடுத்த மனு, அந்த மனுவை வந்து என்ன பண்ணாங்க, உச்ச நீதிமன்றத்தில் வந்து அவர் மேலே வந்து பதினேழு வழக்குகள் பதியப்பட்டிருக்கு. ரெண்டு குண்டாஸ் உட்பட மொத்தம் பதினேழு வழக்குகள் பதியப்பட்டிருக்கு. இங்கே உயர்நீதிமன்றத்துலேயும் அப்பீல் பண்ணாங்க, அப்புறமா உச்சநீதிமன்றத்துக்கும் போயிருக்காங்க. உச்சநீதிமன்றத்தில் அந்த வழக்குகளை விசாரிக்க தடை சொல்லி அறிவிச்சிருக்காங்க. அந்த அதன் பின்னணி என்ன, அந்த செய்திகளை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அப்புறம் நண்பர்களே, புத்தகம் வாங்குவதற்கான வழக்கமான ஒரு கோரிக்கை, நம்ம இந்த வினோத Voice சேனல் வந்து மானிட்டைஸ் ஆகிடுச்சு, எல்லாம் உங்கள் அன்பின் ஆதரவும் காரணமாக. அதனால் இப்போ இதில் விளம்பரங்கள் வருது. ஆனாலும் இந்த விளம்பரங்களின் மூலம் வரக்கூடிய வருமானம் வந்து நம்ம கேஆர்வி சேனலில் வர வந்த அளவுக்குலாம் ஒன்றும் வராது. அது அதோட கம்பேர் பண்ணால் ஒன்றில் பத்து பங்கு வந்தாலே ஜாஸ்தின்னு வச்சிங்களேன். உங்கள் ஆதரவு தொடர்ந்து எங்களுக்கு வேண்டும். புத்தகங்கள் வாங்கினீங்கன்னா அதை கொண்டு இந்த சேனலை நடத்துவதற்கு இன்னும் கொஞ்சம் சிறப்பாக நடத்தலாம், செய்திகளையும் இன்னும் அழகாக சேகரித்து கொடுக்கலாம். ஸோ இல்லை சார், பணம்லாம் கேட்காதீங்க சார், நம்ம பணம்லாம் கேட்குறது கிடையாது. நம்ம கேட்குறது என்ன கேட்போம், புத்தகங்கள் வாங்கி அதன் மூலமாக வரும் வருவாயை வைத்து நடத்துகிறோம்னு தான் சொல்கிறோம். இல்லை சார், புக்கெல்லாம் வாங்குறதுக்கெல்லாம் இப்போதைக்கு முடியாது சார், படிக்கிறதுக்கே எனக்கு நேரம் இல்லை சார், அப்படி இப்படின்னு நிறைய பேர் சொல்லலாம். வெளிநாடு வாழ் மக்கள் வந்து நீங்கள் புத்தகங்கள் வாங்கணும்னா முடிஞ்ச நேரம் வாங்கினாலும் வாங்குங்க, இல்லை வேண்டாம் அப்படின்னா அமேசான்லேருந்து கிண்டில் வெர்ஷனே நீங்கள் எடுத்து படிச்சுக்கலாம். பாபர் நாமா வர உள்ள எல்லா புத்தகங்களும் அமேசான் கிண்டிலில் கூட இருக்குது. இது எல்லாம் எதுவுமே முடியாதுன்னா கூட இந்த வீடியோக்களை ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணாலே அதுவும் ஒரு வகையால் ஆதரவு தான். லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க, எல்லாமே ஆதரவு தான். ஸோ ஏதாவது ஒரு வகையில் எங்கள் சேனலுக்கு தொடர்ந்து உங்கள் ஆதரவை கொடுத்து கொண்டே இருங்க. உச்சநீதிமன்றத்தில் போய் savukku shankar என்ன பண்ணியிருக்காரு, இந்த மாதிரி எங்கள் மேலே இது மாதிரி பதினேழு வழக்குகள் போட்டிருக்காங்க, இந்த வழக்குகளை எல்லாம் நீங்கள் ரத்து செய்யணும் அப்படின்னு சொல்லி வாதாடி இருக்காங்க. அப்போ அந்த வாத அந்த வாதத்தை பாதி ஏற்றுக்கொண்டு உச்சநீதிமன்றத்தில் என்ன சொல்லியிருக்காங்க, இந்த வழக்குகளை விசாரிப்பதற்கு கோர்ட்டுகளில் விசாரிப்ப விசாரணை செய்வதற்கு இடைக்கால தடை விதிக்கிறோம். ஒரு ரெண்டு நாளும் மூணு நாள் டைம் கொடுத்துருக்குறாங்க தமிழக அரசுக்கு, இதுக்கு நீங்கள் பதில் சொல்லுங்கள், எதனால் தடை செய்யக்கூடாது அப்படின்னு உங்கள் தரப்பை சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இந்த இடைக்கால தடையை நாம் எப்படி பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா கொஞ்சம் ஏமாற்றமாகத்தான் பார்க்க வேண்டியிருக்கு. ஏன்னா இந்த நபர் வந்து என்னவோ என்னைக்கோ ஒரு நாள் தவ வாய் தவறி பேசிட்டாரு அப்படின்ற மாதிரி இருந்தால் பரவாயில்ல. அதாவது நம்ம பேசும்போது சில விஷயங்கள் வந்து கவனமாக பேசணும், அதுவும் பொதுவெளியில் பேசும்போது இன்னும் கவனமாக பேசணும்.
ஒரு பழமொழியே சொல்லுவாங்க, பகலில் பக்கம் பார்த்து பேசு, ராத்திரியில் அதுவும் பேசாத அப்படிம்பாங்க. ஏன்னா எவன் எங்கே ஒளிஞ்சிருப்பான்னு தெரியாது அப்படின்னு. அப்போது அப்படி இருக்கும்போது நமக்கு இந்த பேசுகிறத பற்றி நமக்கு பல விஷயங்கள் வந்து தமிழில் இருக்குது. உதாரணத்துக்கு நான் சொன்னது தான், பகலில் பக்கம் பார்த்து பேசு, ராத்திரியில் அதுவும் பேசாதேன்னு. திருக்குறளே இருக்குது, யாகாவாரையினும் நாகாக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லிழுக்கப்பட்டு அப்படின்னு. இப்படி பல விஷயங்கள் இருக்கும்போது இந்த நபர் வந்து தொடர்ச்சியாக எப்போதும் பெண்களை குறித்து ரொம்ப அவமரியாதையாகவும் கண்ணிய குறைவாகவும் ரொம்ப அசிங்கமாகவும் பேசுகிறது. கண்ணிய குறைவாக பேசினா கூட பரவாயில்ல, அசிங்கமாக பேசுகிறது அப்படிங்கிறதையே தொடர்ச்சியாக செஞ்சிட்டு இருக்கிற இருந்த நபர். ஏதோ என்றைக்கோ ஒரு நாள் தெரியலங்க, ஏதோ வாய் தவறி பேசிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிற விஷயமே கிடையாது. இவர் வந்து நல்லா தெரிஞ்சு தினமும் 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 இதையே தான் பேசிகிட்டு இருந்தார். அந்த ஸ்ரீமதினு ஒரு குழந்தை பள்ளியிலேருந்து கீழே விழுந்து இறந்து போச்சு. அதுக்கு வந்து ஆயிரம் முட்டு கொடுத்துக்கிட்டு இருந்தார் அந்த ஸ்கூலுக்கு. எப்போதுமே பாதிக்கப்பட்டவர்கள் பக்கம் நம்ம நிற்கணுன்றதை விட்டுட்டு அந்த ஸ்கூலோட பேர் கெட்டு போயிடக்கூடாதுன்னு அங்கே காசை வாங்கியிருப்பான். வேறு என்ன, காசை வாங்கிட்டு தானே பேசுறது. காசை வாங்கிட்டு அந்த ஸ்கூல் வந்து அப்படியாகும் இப்படியாகும், அவங்க ஏன் இப்படி பண்ண போகிறாங்க, இவங்க ஏன் இப்படி பண்ண போகிறாங்க, அவங்க எனக்கு காசு கொடுத்துட்டாங்கன்னு சொல்கிறாங்க, அது ஸ்கூலுக்கு ஓனர் வந்து ஏகப்பட்ட கடனில் இருக்கார், இவருக்கு எப்படி அதெல்லாம் தெரியும்? இல்லை இவருக்கு என்ன அவசியம்? எங்கேயோ ஒரு ஸ்கூலு, அந்த ஸ்கூலோட ஓனருக்கு சப்போர்ட் பண்ணி இவர் ஏன் பேசணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவரோட வேலையே இதுதான். என்னென்னா போய் எல்லார்ட்டையும் காசு கேட்குறது, காசு கொடுக்கல அப்படின்னு சொன்னால் அவங்கள பற்றி அசிங்க அசிங்கமாக பேசுறது, காசு கொடுத்துட்டாங்கன்னா கம்முன்னு விட்டுறது. இப்போ ஏற்கனவே நம்ம பார்த்துருப்போம், காசா கிராண்டேயை பற்றி பேச மாட்டார், ஜி ஸ்கொயரை பற்றி பேசுவார். இதெல்லாம் வந்து அவங்க ஆஃபீஸில் வேலை பார்த்த ஆளுங்களே வெளியே வந்து ஓப்பனாக சொல்லிட்டாங்க, எல்லா இடத்துலையும் இப்படி தான் காசு வாங்குவாருங்க அப்படின்னு. இந்த அளவுக்கு எல்லா செய்திகளும் வெளிவந்த பிறகும் அது மட்டும் இல்லை, அது பாருங்களேன், முதல்ல அந்த ஜி ஸ்கொயர் அந்த இது அந்த பள்ளியில் செத்து போன அந்த சிறுமி, அந்த அந்த சிறுமியை பற்றி தப்பு தப்பாக பேசுனது. அதன் பிறகு அவங்க அம்மாவை பற்றி தப்பாக பேசுகிறது, அவங்க அம்மா என்ன செத்தா போயிட்டாங்க அப்படின்னு கேட்குறது. ஏங்க வீட்டில் ஒருத்தர் செத்து போயிட்டாங்கன்னா வீட்டில் எல்லோரும் செத்து போயிடுவாங்களா? இல்லை நீ என்ன அப்படியா செத்து போயிடுவ? இவரோட மச்சானாக இருக்கக்கூடியவரே வந்து என்ன சொல்லிட்டாரு, எனக்கும் அவருக்கும் சம்மந்தம் இல்லை அப்படிங்கிறாரு. அந்த அளவுக்கு இவர் வந்து எல்லா விதத்திலும் முதல்ல இந்த குழந்தைய பற்றி பேசினது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ஸ்டெர்லைட்டு துப்பாக்கி சூட்டில் பதிமூணு பேர் இறந்தப்போ அவங்க வந்து சும்மா கூட்டத்தை கலைக்கிறதுக்கு தான் துப்பாக்கி சூடு நடத்துனாங்க, பக்கத்தில் இருக்க அந்த இரும்பு பேரல் மேலே தான் சுட்டாங்க, அது பட்டு தெரிச்சு மேலே பட்டிருக்கோம் அப்படின்னு அதுக்கு ஒரு சப்பக்கட்டு. அது இது அதை இது மாதிரி எல்லா இடத்துலையும் பாருங்களேன், பாதிக்கப்பட்ட நபர்களை பற்றி பேசாமல் அந்த பாதிப்பை ஏற்படுத்தியவர்கள் யாரோ அவங்க அவங்களுக்கு ஆதரவாக தான் இவர் தொடர்ந்து பேசிகிட்டு இருக்கிறாரு. அதே போலவே அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நீதிபதிகளோட வீட்டில் வேலை பார்க்குற பெண்கள்லாம் வந்து உடல் சுகத்துக்காகத்தான் நாங்கள் வேலைக்கு போகிறாங்க, அந்த நீதிபதிகள்கிட்ட போய் சம்பளத்துக்காக வேலை செய்கிறாங்க அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் இந்த ஒரு காவல்துறை உயர் அதிகாரி அருண்குமார்னு அவரை பற்றி அசிங்க அசிங்கமாக பேசுனது. அவர் என்ன பார்க்க அழகாக இருக்காருன்னா பொண்ணுங்கள்லாம் லவ் பண்ணுறாங்க, அவர் பதவிக்காக தாங்க எல்லாம் ப அவர் கூட படுக்கையை பகிர்ந்துக்கிறாங்க, பெண் காவலர்கள் எல்லாருமே அப்படிதாங்க அப்படின்னு மொட்டு மொத்தமாக பெண் கா காவலர்களை பற்றியெல்லாம் பேசுறது. அதன் இப்படியே தொடர்ச்சியாக பெண்களை பற்றி குறித்து சுத்தமாக அவதூறு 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 அவதூறுன்னு அவதூறு தான் பேசிகிட்டு இருக்காங்க. இதே போலவே தான் பார்த்தீங்கன்னா நீதிமன்றத்துலேயும் ஒரு உயர் நீதிமன்றத்துலேயும் ஒரு தடவை இப்படி தான் கேட்டாங்க. என்ன கேட்டாங்கன்னா, தி திரைப்படங்களில் கூட தாங்க தப்பு தப்பாக காட்டுறாங்க, அதுக்காக அவங்களெல்லாம் அரெஸ்ட் பண்ணி உள்ளே போட முடியுமா அப்படின்னு கேட்டாங்க. இப்போ உச்சநீதிமன்றத்தில் அதுக்கு தடை விதிச்சிருக்கிறாங்க. என்ன நடக்குது நாட்டிலன்னே புரியல. அப்போது ஒருவன் வந்து தான் வாய்க்கு வந்தபடி எதை வேணால் பேசலாம் அப்படின்ற மாதிரி ஆயிடுமா? அப்படி தான் அப்படிப்பட்ட ஒரு சூழலை நோக்கி தான் நாடு போயிட்டுருக்கா? விமர்சனம் வேறங்க. விமர்சனம் என்பது வந்து ஒருவர் செய்யும் தவறுகளையோ இல்லை அவரது கொள்கைகளில் இருக்கும் குற்றங்களை வந்து அடையாளப்படுத்தி பேசுறதுன்றது விமர்சனம். ஆனால் அதாவது நீங்கள் அன்னைக்கு ஒரு விஷயம் இப்படி சொன்னீங்களே, இன்றைக்கி ஏன் இந்த விஷயத்தை இப்படி செய்கிறீங்க அப்படின்னு கேட்குறது தான் விமர்சனம்ன்றது. அதை விட்டுட்டு தனிப்பட்ட நபர்களை தனிப்பட்ட முறையில் அதுவும் பாலியல் ரீதியாக அருவருக்கத்தக்க வகையில் பேசுவது அப்படிங்கிறத எப்படி ஏற்றுக்க முடியும்? அதுக்கு வந்து தடை விதிக்கிறாங்க அப்படின்றதே எனக்கு வந்து அதாவது இடைக்கால தடை தான், ஆனாலும் அது வந்து எனக்கு மனசு ஒப்பவே இல்லை. ஏன்னா நல்ல நான் திரும்ப திரும்ப சொன்னது அதுதான். நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள், இந்த ஆள் பேசின அந்த வீடியோ வெளியே வந்த பிறகு தமிழ்நாடு முழுவதும் பார்த்திங்கன்னா பல்வேறு நீதிபதிகள் வீட்டில் இந்த வீட்டு வேலைக்காக ஆடலி அப்படின்னு சொல்லிட்டு அவங்கெல்லாம் வேலை பார்க்குற பெண்கள் இருக்கிறாங்க. அவர்கள் ஏதாவது ஒரு குடிய ஒரு இடத்துல குடியிருக்க தான் செய்வாங்க. அவங்களுக்குன்னு ஒரு வீடு இருக்கும், எங்கேயோ குடியிருப்பாங்க, அங்கேருந்து தான் டெய்லி போயிட்டு வருவாங்க. இந்த வீடியோ வந்த நாள்லேருந்து அந்த பெண்களை இப்போ அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க பார்க்கக்கூடிய பார்வை எப்படி இருக்கும் அப்படின்னு யோசிச்சு பாருங்க. உண்டா இல்லையா? அதே மாதிரி எத்தனையோ லட்சக்கணக்கான பேர் காவல்துறையில் பெண்கள் பணிபுரிகிறாங்க. அவங்க வீடு அவங்க வீடுகளுக்கு அவங்க வீட்டுக்கு திரும்பி போகும்போது இந்த ஆள் பேசின வீடியோ வந்ததுக்கப்புறம் அவர்களை அந்த அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க பார்க்கும் பார்க்கக்கூடிய பார்வை எப்படி இருக்கும்? திரும்ப திரும்ப சொல்கிறது அதுதான். இது வந்து தனிப்பட்ட ஒருவர் பாதிக்கப்பட்டிருந்தால் பரவாயில்ல, சமூகத்தின் ஒரு பெரிய பங்காக இருக்கக்கூடிய பெண்கள் மிகவும் மன உளைச்சலுக்கு ஆளாயிருப்பாங்க. கண்டிப்பாக இருக்குமா இருக்காதான்னு யோசிச்சு பாருங்கள். தனிப்பட்ட ஒரு நபர் வந்து என்னை பற்றி பேசிட்டாரு அப்படின்னு சொல்லி பேசினா கூட அது அந்த ஒரு நபருக்கு ஏற்படக்கூடிய ஒரு பாதிப்பாக போகும். இது இவர் பேசின விஷயத்தினால என்ன இருக்கும், தமிழ்நாடு பூரா லட்சக்கணக்கான பெண்கள் அவங்க வீடுகள், நம்ம ச நம்ம சமுதாயம் வந்து அப்படியே ரொம்ப அட்வான்ஸ்டு சமுதாயம்லாம் கிடையாதுங்க, ரொம்ப கட்டுப்பட்டித்தனமான ஒரு சமுதாயம் தான். பெத்த அம்மாவே கேட்பாங்க, ஏம்மா நீ அது மாதிரி எதாவது பண்ணிட்டியா அப்படின்னு கூட கேட்பாங்க. ஒரு ப்ரொமோஷன் வந்துச்சுன்னா கூட அம்மாலேருந்து அப்பாலேருந்து இப்போ க கல்யாணம் ஆகியிருந்தால் புருஷன் முத முதற்கொண்டு அந்த ப்ரொமோஷனையே வந்து ஒரு இதாக பார்ப்பாங்க. முதல்ல பெண்கள் வந்து வேலைக்கு வர்றதே பெரிய விஷயம். நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள், நீங்கள் உங்கள் அக்கம் பக்கத்தில் எல்லா இடத்துலையும் பாருங்களேன், பெண்கள் வந்து வேலைக்கு போகிறதே ரொம்ப கம்மி. அப்படி வேலைக்கு போனாலும் அந்த வேலை வந்து அரசாங்க வேலையாக இருந்ததுன்னா திருமணத்துக்கு அப்புறம் கண்டினியூ பண்ணுற பெண்கள் நிறைய எல்லாருமே கண்டினியூ பண்ணுறாங்க. ஆனால் அதுவே தனியார் துறையில் இருந்தால் பெரும்பாலான பெண்கள் திருமணத்துக்கு பிறகு வேலையை விட்டுறாங்க.
உண்டா இல்லையா? நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள். ஏன்னா இது வந்து அதுக்கு காரணமே என்னென்னா இந்த ஆண்களின் கட்டுப்பட்டித்தனமான சிந்தனை. என் பொண்டாட்டிலாம் வேலைக்கு போகக்கூடாது, வேலைக்கு போனால் அங்கங்கே அவன் அவன் பார்ப்பான், இது என்னடா உலகம் அப்படின்னு எனக்கு புரியல. நீ உன் கண்ணு காமால கண்ணாக இருந்ததுன்னா நீ பார்க்குற எல்லாரையும் அப்படி தான் பார்க்குற. வேலைக்கு வரக்கூடிய பெண்கள் எல்லாருக்குமா வந்து எல்லாருக்குமா பாலியல் தொல்லை ஏற்படுது அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. அப்படிலாம் இருந்தால் நாட்டில் வேலையே பார்க்க முடியாது. இப்போ என் கூட நான் வேலை பார்த்த நிறுவனங்கள்னு எடுத்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தைந்து ஆண்டுகளில் நான் சுமார் ஒரு அறுபது எழுபது பெண்களோடு வேலை பார்த்துருப்பேன், உடன் ப பணிபுரியக்கூடியவர்களாக. எல்லாரையும் ஒரு சக நண்பர்களாக தான் நாங்கள் பார்த்து பழகியிருக்கோமே தவிர இந்த மாதிரி கண்ணோட்டத்திலலாம் பார்த்தது கிடையாது. ஆனால் இவர்களுக்கு இவனுக்கு காமால கண்ணு, இவன் கூட இருக்கிற வேலை பார்க்குற எல்லா பெண்களையும் இவன் தப்பாக பார்க்குறவன் தான் என்ன பண்ணுறான், பொண்டாட்டி வேலைக்கு போகக்கூடாது அப்படின்றான். பொண்டாட்டி வேலைக்கு போனால் எல்லோரும் பார்ப்பாங்க என் பொண்டாட்டியை அப்படின்னு பேசுகிறதே இப்போ ஒரு பொ பொழப்பாக வச்சுருக்கிறாங்க. இப்படிப்பட்ட ஒரு சமுதாயத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய நேரத்தில் இதையெல்லாம் தாண்டி தான் பெண்கள் வந்து இந்த வேலைக்கு வராங்க. அப்படி வரக்கூடிய பெண்களை பார்த்து உங்களுக்கு பதவி உயர்வு வேணும்னா நீங்கள்லாம் காவல்துறையில் உயர் அதிகாரிகள் கூட படுக்கிறதுனால தான் உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்குது அப்படின்னு சொல்லி பேசுகிறான்னா இவன் மனசு பூரா ஒரே வன்மம் வன்மம் வன்மமாக தான் இருக்குது. பேசுகிறது பூரா அசிங்கமாக அவதூறாகவும் தான் பேசிகிட்டு இருக்கிறான். இப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் கஞ்சா கேஸ் வேறு இருக்குது. கஞ்சா கேஸ் இருக்குன்னு போட்டிருக்காங்கல்ல, நேராக நீதிபதிகிட்ட கேட்க வேண்டியது தானே, எனக்கு டெஸ்ட் எடுங்க, எனக்கு அந்த பழக்கமே கிடையாதுன்னு சொல்ல வேண்டியது தானே. ஏன்னா நீ ஒரு மாதத்துக்கு முன்னாடி அடிச்சிருந்தா கூட அந்த ட்ரேஸ் வந்து பிளட்டில் இருக்கும், அதுக்கு பயந்துக்கிட்டு தானே நீ கேட்காம இருக்கிற. கேஸை மட்டும் தள்ளுபடி பண்ண சொல்லி கேட்டிருக்காங்களே, எனக்கு ம மருத்துவ பரிசோதனை பண்ணுங்கன்னு கேட்க வேண்டியது தானே. அப்படிப்பட்ட ஒரு அயோக்கியனாக இருந்து கொண்டு, அதாவது பழக்க வழக்கங்களும் போதை அந்த மாதிரி விஷயங்களாக இருக்குது, பேசுகிறது பூரா ஒரே அவதூறாக இருக்குது. அப்போ இப்படியெல்லாம் இருந்தாங்கன்னா இவங்களுக்கெல்லாம் வந்து இப்படி வழக்கிலிருந்து விடுதலையெல்லாம் கொடுத்தாங்கன்னா இதுவே ஒரு தவறான முன்னுதாரணமாக ஆகிவிடாதா? ஆனால் எப்படி இருந்தாலும் தமிழக அரசுக்கு ச ஒரு இது கொடுத்துருக்குறாங்க. அதாவது ஒரு கோர்ட்டில் வந்து ஒரு கேஸ் வரும்போது இது ரெண்டு பக்கத்தையும் பார்க்கணும் அப்படிங்கிறது ஒரு விஷயம் இருக்குது. ஆனால் அது வந்து மற்றவர்களுக்கு வேணால் பொருந்தும், இந்த நபரை போன்ற ஒரு அயோக்கியத்தனமான நபர்களுக்கெல்லாம் அது பொருத்தமாக இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் நம் எல்லோரது எண்ணமாகவும் இருக்குது. இதை இப்போ குறித்த உங்கள் கருத்துக்களையும் சொல்லுங்கள், நானும் உங்கள் கருத்துக்களை தெரிஞ்சுக்கிறேன். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.